வணக்கம் and welcome to Vels Tech channel. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட நியூ இயர் பொங்கல் ஆஃபர் போயிட்டுருக்கு. இந்த பொங்கல் ஆஃபருக்கு நம்மளோட டிஸ்ட்ரிபியூட்டர் டீலர் வந்து ஒவ்வொருத்தரும் அவங்களோட கிஃப்ட்ஸு மற்றபடி என்னென்ன ஆஃபர் அதெல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அதனால் தொடர்ந்து நம்ம சேனல் வாட்ச் பண்ணிங்கன்னா நம்ம ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக நம்மளோட டிஸ்ட்ரிபியூட்டர் டீலர்ஸ் எல்லாமே இருக்காங்க. உங்கள் ஏரியாவில் என்னென்ன ஆஃபர் போடுறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா தாராளமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. உங்கள் ஏரியாவிலே உள்ள offers வந்துக்கிட்டே இருக்கும். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம புதுவயல் புதுவயலில் இருக்க sri srinivasa agencies அவங்க தான் ஒரு ஆஃபர் கொடுத்துருக்காங்க, பெஸ்ட் ஆஃபர் கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா தேர்ட்டி டூ இன்ச்சில் smart L E D T V, thirty two inch smart L E D T V வாங்கினீங்கன்னா அதோட கூடவே சேர்ந்து நம்ம வேல்ஸோட ஸ்டெபிளைசரும் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. இந்த தேர்ட்டி டூ இன்ச்சோட ரிவ்யூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதோட ரிவ்யூ நம்ம கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்க சொல்கிறோம். அந்த டிஸ்கிரிப்ஷன் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி டூ இன்ச்சில் என்னென்ன இருக்குது, ஆக்சுவலாக ஸ்மார்ட் ஆண்ட்ராய்டு ப்ளஸ் இதில் ஹெச்டிஎம்ஐ போட்டு யூஎஸ்பி போட்டு இதோட ஃபங்க்ஷன்ஸ் என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது இப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸுமே கீழே வீடியோஸில் இருக்குது. அந்த வீடியோஸ் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ப்ளஸ் இந்த ஸ்டெபிளைசரோட ரிவ்யூவும் இருக்குது. அதனால் நீங்கள் டிவி கம் ஸ்டெபிளைசர், இப்போ டிவி வாங்கினா கண்டிப்பாக ஸ்டெபிளைசர் அடிஷனலாக வாங்கணும். அந்த ஸ்டெபிளைசர் உங்களுக்கு ஃப்ரீயாகவே வருது அப்படின்னால தாராளமாக இந்த நியூ இயர் பொங்கலுக்கு இந்த ஒரு ஆஃபரை யூஸ் பண்ணி புதுவயல் மக்கள் இந்த ஆஃபரை யூஸ் பண்ணிங்க. நன்றி, வணக்கம்.